மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு இடைஞ்சல்களையும் தன்னுடைய வெற்றிக்கு பின்னால் ஏகப்பட்ட இழப்புகளையும் சந்தித்தே வளர்ந்த கட்சி இன்று அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு போராட்டத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே உற்று நோக்குகிறது. இந்தியாவே உற்று நோக்குகிறது என்று நான் சொல்வதற்கான காரணம், இந்திய நாட்டினுடைய பிரதமர் சென்னைக்கு வரும்போது ஐயாவை சந்தித்து அவரோடு அளாவலாவிய மகிழ்ச்சியில் அவர் சொன்ன வார்த்தை, இந்தியாவின் மூத்த தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உண்மையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக மூத்த அரசியல் தலைவர் என்று சொன்னால் அது டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களே சாரும். தன்னுடைய மிக நீண்ட போராட்டத்திற்கும் தன்னுடைய பல்வேறு இழப்புகளுக்கு நடுவிலும் பல்வேறு இழப்புகளை சந்தித்தும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக நிலைநிறுத்திய பெருமை டாக்டர் ஐயாவையே சாரும். இப்படி வளர்ந்த இந்த கட்சி இன்றைக்கு தலைவருக்கும் நிறுவனருக்குமான பிரச்சனையாக மாறியிருப்பதற்கான காரணம் அந்த கட்சியினுடைய தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்று ஒரு பக்கமும், அந்த கட்சியினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்று இன்னொரு பக்கமுமாக இரண்டு பெரும் தலைவர்கள் ஒரு நேர்கோட்டில் செல்லாமல் இருவேறு திசைகளாக இருந்து இன்று களமாட தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு செய்தியை மட்டும் மறக்காமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அது என்னவென்றால், இந்த இருவேறு பிளவுகளுக்கு காரணம் அல்லது இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் காரணம், மூல காரணம் யார் என்று சொன்னால் அது திமுக தான். திமுக தமிழ்நாட்டின் ஆகப்பெரிய நாசகரமான கட்சி. இந்திய பெருங்கண்டத்தில் ஒழிக்கப்பட வேண்டுமானால் அது முக்கியமான எந்த கட்சி என்று சொன்னால் அது திமுக என்று தொடர்ந்து இப்போது 2-3 நாட்களாக தன்னுடைய மிக வேகமான ஒரு குரலில் சொல்லி மக்களிடையே ஒரு புதிய கருத்தை முன்வைத்திருக்கிறார். பலருக்கும் ஆச்சரியம், இது என்னப்பா உங்கள் அப்பாவுக்கும் பையனுக்குமான சண்டையில் திமுக என்ன பண்ணிச்சு, ஏன் திமுகவை திடீர்னு அன்புமணி உள்ளே எடுத்துன்னு வர்றாரு, ஒருவேளை தனக்கும் தந்தைக்கும் உள்ள பிரச்சனையை திசை திருப்புறாரா, இதில் ஏதாவது உள்ள சூழ்ச்சி ஏதாவது இருக்குமா, இது உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேருக்கு தானே கான பிரச்சனையா அல்லது திமுகவினுடைய அரசியல் சூழ்ச்சியா என்று ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார்கள். இது குறித்து ஒரு தனியார் தொலைக்காட்சி இரண்டு பெரிய செய்தியாளர்கள் ஒருவரும் இன்னொருத்தர் ஒரு அரசியல் விமர்சகரையும் பேருட்டே சொல்லிடலாம், பொங்கலூர் மணிகண்டன் அவர்களையும் இன்னொரு பக்கம் கோடங்கி ஆபிரகாம் அவர்களையும் அழைத்து ஒரு விவாதம் நடத்தியிருக்கிறார்கள். அதில் திரு செய்தியாளர் பெருமதிப்பிற்குரிய ஆபிரகாம் அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு செய்தியை சொல்கிறாரு. இது வந்து திமுகவுடைய வேலை இல்லை, இது வந்து அவங்க உள்கட்சி பிரச்சனைன்றாரு. அப்புறம் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது வந்து திமுகவுடைய சூழ்ச்சி தான் அப்படின்னு. ஆனால் உண்மையில் என்ன நடக்குது, திமுக அப்படிலாம் செய்யுமா அப்படின்னு பொதுவான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன தான் செஞ்சுருக்கோம் திமுக அப்படின்னா, திமுகவுடைய வரலாறு அப்படி. திமுக கடந்த காலங்களில் தனக்கு எதிராக ஒரு பெரிய கட்சி வலுப்பெற்று வருகிறது என்று சொன்னால் உடனடியாக தன்னுடைய இரும்புக்கரங்களால் அந்த கட்சியை நசுக்குவதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த முக்கியமான வேலையும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பாமகவை இவங்க எப்படிலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் ஒரு பார்வை பின்னோக்கி பார்ப்போமானால், அந்த கட்சியினுடைய ஆரம்பகால தலைவர்களாக இருந்த தலித் எழில்மலை, பின்பு பேராசிரியர் தீரன், அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய பலமாக விளங்கிய, அதாவது தன்னுடைய குரல் வளத்தால் அந்த பாட்டாளி சொந்தங்களை எல்லாம் ஐயாவின் குரலை நோக்கி திருப்பக்கூடிய வலிமை பெற்ற ஒரு பேச்சாளராக இருந்த திரு பாஸ்கரன் அவர்கள். திரு பாஸ்கரன் என்று சொன்னால் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். நீதியின் குரல் அண்ணன் பாஸ்கரன் அவர்கள். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். அதில் மக்களுக்கு தெரிந்த நபர்களாக நாம் சொல்ல வேண்டுமானால் அண்ணன் தமிழரசு, டாக்டர் நெடுஞ்செழியன், செந்தமிழ்ச்செல்வன், எதிரொலி மணியன். எதிரொலி மணியன்லாம் தொடர்ந்து அந்த தோட்டத்துக்குள்ளேயே இருந்து பல்வேறு நபர்களுக்கு பேச்சு பயிற்சிக்கான ஒரு பெரிய பொறுப்பை எடுத்து அந்த பாட்டாளி கட்சியினுடைய தொண்டர்களுக்கு பேச்சு பயிற்சி கொடுத்தவர் எதிரொலி மணியன். அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தை நடத்தும் போது ஐயாவையும் கூட்டு வந்து அவருடைய கருத்தையும் வாங்கி அந்த பேச்சாளர்களுக்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அணியை திரட்டினவர் எதிரொலி மணியன். இவங்க இப்படி இந்த பட்டியலில் கிட்டத்தட்ட ஒரு 25 முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மிகப்பெரிய போராளியாக அறியப்பட்ட பூத்தா இளங்கோவன் எம்பியாக இருந்தார். அவரும் கட்சி விட்டு போனார். இப்போ அவர் திமுக தான் இருக்கார். நான் அதுக்காக சொல்கிறேன், திமுகவில் போய் அவர் உள்ளே போயிட்டார். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, 6-4 மாதத்துக்கு முன்னாடி விழுப்புரம் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் திமுக தலைவருடைய தலைமையில் அவரும் அங்கே போய் ஐக்கியமாயிட்டார். சரி, இப்படி தான் இவங்க தான் எப்படி அப்படின்னா, தலித் மக்களால் கொண்டாடப்பட்ட அல்லது தலித் தலைவர்களாக ஐயாவால் வளர்க்கப்பட்ட திரு தலித் எழில்மலை அதிமுகவில் சேர்ந்தார். திரு பொன்னுசாமி ஐயாவுடைய மானாகால நண்பர், அவரும் அதிமுகவில் போய் சேர்ந்தார்.
இங்கே இந்த பக்கம் திருக்கச்சூரில் மூர்த்தி, முன்னாள் எம்எல்ஏ மூர்த்தி, அவர் திமுகவில் போயிட்டார். சிவகாமி வின்சென்ட் திமுகவில் போனாங்க. அப்புறம் ரெண்டு வேல்முருகன், ஒரு பண்ருட்டி வேல்முருகன், இன்னொரு வேல்முருகன். அந்த வேல்முருகன் தலித் சமூகத்தை சார்ந்தவர், அவரும் திமுகவில் போய் ஐக்கியமானார். பண்ருட்டி வேல்முருகன் மட்டும்தான் ஐக்கியமாகல. ஆனால் அந்த கட்சியினுடைய உறுப்பினர் தான், சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய உறுப்பினர் தான் திரு பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள். இப்படி ஏகப்பட்ட பேரை இந்த கட்சியிலிருந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேரையும் எடுத்த பெருமை திமுக தான் சேரும். ஒரு 25 பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் போயிருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாரும் கட்சியிலேருந்து எடுத்தது எந்த கட்சி அப்படின்னா திமுக தான், வேறு எந்த கட்சியும் கிடையாது. இப்படி தன்னுடைய மிகப்பெரிய கொடூர கரத்தால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்களை தொடர்ந்து சிதைக்கக்கூடிய அந்த வேலையை திமுக தொடர்ந்து செஞ்சது. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காக மட்டும் செய்த துரோகம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் இவங்க இப்படி செஞ்சாங்களா, வேறு எந்த கட்சிக்கும் செய்யலையா அப்படின்னா, காங்கிரஸிலிருந்து உடச்சி தமாக வெளியே வரத்துக்கு பின்னாடி பின்புலமாக இருந்தது திமுக. கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிதையுண்டு போக காரணமாக இருந்த ஒரு முக்கியமான காரணம் திமுக. தமிழ்நாட்டினுடைய ரொம்ப நீண்ட வளர்ச்சியாக வளர்ந்து வந்த தமாக ஒரு காலத்தில் எதிர்கட்சி அணியில் எதிர்கட்சி தலைவராக கூட சட்டமன்றத்தில் உட்காரக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்த தமிழ் மாநில காங்கிரஸையே கூட உடைச்ச பெருமை வந்து திமுக. தேமுதிக விஜயகாந்த் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கட்சியை வளர்த்தாரு, எவ்வளோ பெரிய தியாக வரலாறு அவருக்கு இருக்குது. தொண்டு செஞ்சே பழுத்த பழம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தன்னுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வேலைலாம் செஞ்சார். அவர் கட்சி ஆரம்பிக்கின்றது அவருடைய எண்ணம் கிடையாது. இப்போ கால சூழல் அவரை வந்து கட்சி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இதே திமுக தான் செஞ்சது. அவரை வந்து வேணுமென்று அவங்களுடைய அந்த திருமண மண்டபத்தை இடிக்க போக, அந்த திருமண மண்டபம் இடிக்கப்பட்டதுக்கு காரணம் திமுக என்பதற்காக அதற்கு பழிவாங்க போக கட்சி ஆரம்பித்தது தான் தேமுதிக. பின்பு மிகப்பெரிய அசுர பலத்தால் வளர்ந்த தேமுதிகவை அதையும் உடைச்சி அதுலேயும் பாதி எடுத்துன்னு போயிட்டு திமுகலையும் ஒருத்தர் ரெண்டு பேர் அதிமுகலையும் போக காரணமாக இருந்தது திமுக. இன்னும் நேற்று ஆரம்பித்த விஜய் கட்சி மட்டும்தான் அவங்க தொடலை. அதற்கு விட சிறப்பான ஒரு செய்தி ஒன்று இருக்குது. நான் டார்ச் லைட்டு வச்சு இந்த டிவியை உடைப்பேன்னு உடைச்ச அண்ணன் கமலஹாசனுடைய கட்சி இன்றைக்கி ஐக்கியமான இடம் திமுக. அதனுடைய தலைவரே இப்போ ஐக்கியமாக இருக்க இடம் வந்து திமுக தான். ஏன்னா இப்போ அவர் எம்பியாக இருக்கிறது திமுகவுடைய பலத்தால் தான். ஆக ஒரு கட்சியும் விட்டு வைக்கல. கடந்த காலங்களில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முனைப்போடு ஆரம்பிக்கப்பட்ட பல்வேறு கட்சிகளை துண்டு துண்டாக சிதைத்த கழகம் எதுன்னா அது திமுக தான். கலைஞரே தன்னுடைய பொன்னான வாயால் ஒரு செய்தி சொல்லியிருக்கார். இந்த சைதாப்பேட்டையில் சின்னமலையில் பெரும் மதிப்பிற்குரிய படையாச்சியாருடைய சிலையை துவக்க விழா, அதில் வாழப்பாடியார் தான் அதுக்கு அந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணி அதுக்கு தலைமையை கூட அவர் தான் நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் அந்த சிலையை திறந்து வைக்கும்போது கலைஞர் சொன்ன வார்த்தை என்னென்னா, யாரை எங்கே வைக்கணும்னு நன்கு அறிந்த ஒரு சூட்சமம் வந்து திமுக மட்டும் தான் தெரியும். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி வந்து எந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒன்றா சேர முடியல, மற்ற கட்சிகளும் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் திமுகவுடைய பலம் தான். எனவே எங்களுக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரியும்னு ரொம்ப அழகாக அவருடைய அந்த அந்த சூட்சமமான வார்த்தைகளாலேயே சொன்ன வரலாறு தமிழ்நாட்டை சாரும். இப்படியெல்லாம் தன்னுடைய வரலாற்றில் தொடர்ந்து தன்னுடைய எதிர்கட்சிகளை துண்டு துண்டாக சிதற விட்ட ஒரு கழகம்தான் திமுக. அப்படி அந்த கழகம் இன்றைக்கி அப்பா மகனையே உடைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு அந்த கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது நாம் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இருக்கலாம், இருக்கும் அப்படின்னு தான் நம்ம தோணுதே தவிர, இல்லை இல்லைங்க அப்படிலாம் இருக்காது, ஐயா இது அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து சும்மா ஒரு விஷயத்தை வந்து திசை மாத்துறாரு அப்படின்லாம் வந்து நம்ம நினைக்க தோணலை. காரணம், திமுகவுடைய அந்த கடந்த கால வரலாறுகள் அப்படி. அதிமுகவையும் எத்தனையோ முறை அவங்க உடைக்க முயற்சி பண்ணாங்க. ராம வீரப்பன் எவ்வளோ பெரிய அமைச்சர், அதிமுகவுடைய முக்கிய அமைச்சர், அவரே ஒரு காலத்தில் திடீர்னு என்ன பண்ணாருன்னா திமுகவுடைய கூட்டணியில் போய் சேர்ந்து திமுகவுடைய உறுப்பினராக, அதாவது அந்த கட்சியில் நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். தன்னுடைய இறுதி காலம் வரை திமுகவுக்கு ஆதரவான ஒரு கட்சியாக தான் அவர் வச்சிருந்தார். பேருக்கு ஒன்றா அண்ணா எம்ஜிஆர் திமுகவோ ஏதோ ஒன்று வச்சுருந்தார் அவர். ஆனால் அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவான நிலையில் எம்ஜிஆருடைய மிக முக்கியமான உண்மையான விசுவாசி, ஆர்.எம். வீரப்பன்னா எம்ஜிஆர், எம்ஜிஆர்னா ஆர்.எம். வீரப்பன்ற அளவுக்கு இருந்த அவ்வளோ பெரிய ஆளுமையே வந்து திமுகவுடைய சார்பு நிலைக்கு தள்ளக்கூடிய நிலைமைக்கு எடுத்துன்னு போன அந்த சூழல் வந்து திமுகவுடைய ராஜதந்திரம் தான். அதுக்கப்புறம் அதே ஆர்.எம். வீரப்பனோடு கைகோர்த்து நின்ற வன்னிய சமூகத்தினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருத்தரான ஜெகத்ரட்சகனுடைய நிலைமை என்ன? அந்த கட்சியினுடைய கூட்டணிக்காக போனவர் கடைசியில் அந்த கட்சியிலே போய் ஐக்கியமான வரலாறுலாம் நம்ம பார்க்குறோம்.
இதில் இன்னொரு ஒரு செய்தியும் சொல்லணும். திரு CR Bhaskaran அவர்கள், நீதியின் குரல் திரு CR Bhaskaran அவர்கள் ஒரு பேட்டியில் ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருப்பார். நானே வந்து பாமகலேருந்து வெளில போகிறதுக்கு காரணம் கலைஞர் தான். கலைஞர் எனக்கு துட்டு கொடுத்து கட்சி ஆரம்பிக்க வச்சு பாமகவுக்கு எதிர்ப்பாக செயல்பட வச்சுட்டாரு. என்னையே அவர் மாற்றக்கூடிய நிலைமைக்கு அவங்களுடைய அந்த சூழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளிப்படையாக அவர் சொன்னதெல்லாம் அவர் பேட்டியிலே இருக்குது. ஏன் நான் அவர் சிஆர்பியை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை குன்று ஆரம்பத்து காலத்திலிருந்து கட்சியை வளர்த்தெடுத்துல மிக முக்கியமான ஒரு நிறுவனர். அவர் நிறுவனருக்குள்ள ஒருத்தர். அதாவது என்னதான் வந்து நாடார் சமூகத்தினுடைய போர்க்குரலாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிர்ப்பான பல கருத்துக்கள் சொன்னால் கூட, சமீபத்தில் அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நிறுவன உறுப்பினர்கள் ஒருவர் CR பாஸ்கரன்ற ஒரு செய்தி அவர் பதிவு பண்ணுவார். அதுக்காக நான் அந்த செய்தியை சொல்கிறேன். CR பாஸ்கரனையே கட்சியை விட்டு வெளியே போய் இன்னொரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தினவர் கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு அவர் சிஆர்பியே சொல்லியிருக்கார். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் உடைச்ச பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சாரும். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி ஐயா ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்போது அந்த அந்த பேட்டி எடுக்கக்கூடிய நெறியாளர் கேட்குறாரு, இப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு, இப்போ எப்படி தான் சரி பண்ணுறதுன்னா, ஐயா வந்து ஒரு ஒரு நம்ப முடியாத ஒரு செய்தி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் அன்புமணி அவர்களை இன்னொரு கட்சியை ஆரம்பிக்க சொல்லுங்கள் அப்படின்றார். இது எந்த அளவுக்கு ஒரு கொடுமை பாருங்கள். அப்பா மகன் என்ற உறவு போக கட்சியிலேயே வந்து நிறுவனர் தலைவர்ன்ற நிலைமை மாற, ஒரு கட்சியை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்லாமல் புது கட்சியை ஆரம்பித்து அவர் போய் அந்த கட்சியை நடத்த சொல்லுங்கள், இந்த கட்சியில் நான் உயிரோடு இருக்க வரையும் தான் நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திமுகவுடைய அந்த கரம் வந்து நீண்டு இருக்குது அப்படின்னும் போது இது உண்மைன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இந்த தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர்ந்த எந்த ஒரு கட்சியையும் திமுக விட்டு வச்சதே கிடையாது. ஆனால் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் காங்கிரஸ் ஆண்ட கட்சி, காங்கிரஸே காணாமல் போய்கிட்டாங்க. வேறு எந்த கட்சியும் அப்படி சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதிமுக எதிர்கட்சி, அவங்க ரெண்டு பேரும் பெரிய கட்சி, திமுகவும் அதிமுகவும். ஆனால் இவங்களை தவிர்த்து இந்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கட்சி எது அப்படின்னா அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை தந்தை மகனுக்கான ஒரு பிரச்சனையாக நம்ம பொதுவாக பார்த்து இது சீக்கிரமாக சரியாயிடும் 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 நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி அன்புமணி அவர்களை தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த பிரச்சனையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை இந்த இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதுக்கு பின்புலமாக யார் இருக்கிறார்கள், யாருடைய பின்புலத்தில் அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படி சொல்கிறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஆய்வு பண்ணும்போது ஒருவேளை திமுக இருக்குமோ அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு தோணுது. ஆனால் கூட்டணி பற்றிலாம் பேசும்போது கூட்டணி எப்படி அமையெல்லாம் அந்த கேள்விகள் வரும்போது டாக்டர் வந்து ரொம்ப தெளிவாக எந்த கட்சிக்கு போக போகிறேன்ற ஒரு நிலையான ஒரு வார்த்தையை சொல்ல, திமுக போவீங்களா அதிமுக போவீங்களா அப்படின்னா நாங்கள் எந்த கட்சிக்கு போவோன்றதை விட அவங்க எந்த பெரிய கட்சி எங்களை கூப்பிடுதுன்றதை பொறுத்து அதை நாங்கள் வந்து நிர்வாக குழுவில் கூடி அப்புறம் செயற்குழுவில் முடிவு பண்ணி நாங்கள் அறிவிப்போம் அப்படின்ற செய்தியை டாக்டர் ஐயா அவர்கள் சொல்கிறாரு. இப்போ இந்த எந்த கட்சிக்கும் போவோன்ற நிலைமையை சரியாக சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சூழல் இன்றைக்கி வரத்துக்கு காரணம் கூட இதே திமுக தான். காரணம், 4 ஆண்டு கால அவர்களுடைய ஆட்சியில் நாங்கள் வந்தால் நாங்கள் தான் அவங்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு தருவோம்னு சொன்ன மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் இன்னி வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு முன்னெடுப்பையும் பெரிய அளவில் எடுக்காமல் எடுத்தாங்கன்னு சொல்கிறதுக்கு திமுக கிட்ட 1000 பதில்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு முதல்வர் நினைச்சாருன்னா அந்த பதில்களை எல்லாம் சரி செய்து இந்த மிகப்பெரிய ஒரு சமூகமான தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய சமுதாயம், பெரும்பான்மை சமுதாயமான வன்னிய சமுதாயத்திற்கு இந்த இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கலாம், எடுத்திருக்க வேண்டியது. எடுத்திருந்தார்னா அந்த சமூகம் உண்மையிலேயே இன்றைக்கி இருக்க சூழ்நிலை திமுகவை தலையில் வச்சே கொண்டாடி இருக்கும். ஆனால் அவர்கள் தொடர்ந்து இந்த சமூகத்திற்கு செய்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த பழி அல்லது இந்த விரோதம் என்பது இன்று நேற்றல்ல. இந்த சமூகத்திற்காக ஒரு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றோ அல்லது ஒரு ஆணையம் போட வேண்டும் என்றோ இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்றோ எந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் ஒரு அரசாக ஒரு நடவடிக்கை எடுக்கும் போதெல்லாம் திமுக தன்னுடைய சூழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து இந்த சமூகத்திற்கு எந்த பலனும் கிடைக்காமல் பார்த்து கொள்வதில் மிக தேர்ந்த கட்சியாகவே விளங்கியிருக்கிறது என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஒருவேளை டாக்டர் அன்புமணி அவர்கள் சொல்வது போல இது உட்கட்சி பூசல் அல்ல, இது முழுக்க முழுக்க வெளியிலிருந்து செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சியாக இருக்குமோ என்ற ஐயப்பாடு உங்களைப் போலவே எனக்கும் ஏற்படுகிறது. இதனுடைய தீர்வு விரைவில், வெகு விரைவில் ஏற்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களைப் போலவே நானும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.